அப்படின்றது வந்து வீரத்திற்கு பெயர் போன மண் ஆறுபங்கு நாட்டார். 1755 வந்து களக்காட்டில் வந்து போர் நடக்குது. பூலித்தேவருக்கும் கர்னல் கீரான்னு நினைக்கிறேன் போர் நடக்குது, பெரிய போர். முதன் முதலில் இன்றைய வரலாற்றில் வெற்றிகரமாக அறிவிக்கப்பட்ட பெரிய போர் அப்படின்னா களக்காட்டில் நடந்த போர் தான். அந்த போர்ல வெற்றி, பெரிய வெற்றி கிடைத்தது என்றால் பூலித்தேவருக்கு வந்து இங்கே களக்காட்டில் தான் கிடைச்சிருக்கு. சரி, களக்காட்டில் அப்படி என்ன பூலித்தேவரோடு இணைந்து தேவமார் வந்து போராடிட்டாங்களா அப்படின்னு பார்த்தா கிடையாது. ஆறுபங்க நாட்டார் அத்தனை பேர் அன்னைக்கு போய் உயிரை கொடுத்தது அந்த மிகப்பெரிய வெற்றியை வந்து வாங்கியிருக்காங்க. அதுல மஞ்சங்குளம், மராகுறிச்சி, தென்னிமலைலாம் ஏராளமானவே தன்னுடைய இன்னுயிரை ஈந்திருக்கிறார்கள். எத்தனையோ பேர். நம்ம வீட்டுல பேனா இருக்கா இல்லையோ, வீச்சருவாலும் வேல்கம்பும் இல்லாத வீடே இருக்காது. நாங்க இன்னைக்கு என்ன சொல்றோம்? கத்தியை வீட்டிலே பூட்டி வை, பேனாவை சட்டையிலே மாட்டி வை அப்படின்றோம். கத்தியை பூட்டி வச்சுக்க, கத்தியை பூட்டி வச்சுக்க, தூக்கி நீ தூரெல்லாம் போட வேண்டாம், குழி தோண்டி புதைக்க வேண்டாம். ஒரு நாள் அதுக்கு தேவைப்படும். தன்மானத்திற்கு ஒரு தகராறு வந்தால் தலையே போனாலும் விடாது என்பதுதான் எங்களுடைய கொள்கை. நம்ம ஊருக்கு நான் சொல்றதுல அதுதான். நல்லா படிங்க, குடிக்காதீங்க. குடி வந்து உங்களை வந்து அடிமைப்படுத்திடும். குடி வந்து ஒரு மனிதனுடைய மரியாதையை கெடுத்து விடும். நல்லா படிங்க, குடிக்காதீங்க. ஆமா, முருகனுக்கு தான் சொல்லணுமா? இல்லை, அவர் குடிக்க மாட்டார். ஆமா, குடிக்காதீங்க. நம்ம பிள்ளைகளை நல்லா படிக்க வைங்க. கல்வி ஒன்றுதான் உங்களை வந்து உயர்த்தும். கல்விதான் உங்களை உயர்த்தும். இன்னைக்கு நம்ம ஊர்ல இல்லாத பதவியே இல்லை. வக்கீல் இருக்காங்க, டாக்டர் இருக்காங்க, இன்ஜினியர் இருக்காங்க, பெரிய தொழிலதிபர். 500 பேருக்கு அன்னைக்கு வந்து வெள்ளைக்காரனை எதிர்த்து நம்ம போராடணும். இன்னைக்கு அதே வெள்ளைக்காரன் 500 பேருக்கு அடிமையா நம்ம முருகன்ட்ட வேலை பார்த்துட்டு இருக்கான்.